வாழ்க வளமுடன். ஒரு சின்ன பையன் தன்னோட அம்மாவோட கடைக்கு போகிறான். கடைக்காரர் அவனுக்கு தேவையான பொருளை கொடுத்துட்டு அவனிடம் பாட்டிலில் இருக்கிற சாக்லேட்டை நீ கொஞ்சம் எடுத்துக்கோன்னு சொல்கிறாரு. அவன் வேண்டான்னு மறுக்கிறான். மீண்டும் மீண்டும் சொல்ல சொல்ல அவன் திரும்பவும் மறுக்கிறான். அவன் அம்மாவும் சொல்கிறா, எடுத்துக்கோ. இல்லை, அவன் வேண்டான்னு சொல்லிடுறான். கொஞ்ச நேரம் கழித்து, அங்கிள் நீங்களாக கொடுத்தீங்கன்னா நான் எடுத்துக்கிறேன். அவரும் ரொம்ப சந்தோஷமாக அவரோட கை நிறைய அள்ளி அவனுக்கு சாக்லேட் கொடுக்குறார். அவனும் சந்தோஷமாக வாங்கிக்கிறான். அம்மா கொஞ்ச நேரம் கழித்து, ஏன் இப்படி செய்த அப்படின்னு கேட்குறதுக்கு, அம்மா என் கை ரொம்ப சின்னது, அங்கிளோட கை பெருசு, அவர் கை நிறைய சாக்லேட் அள்ளி கொடுக்கும்போது எனக்கு இன்னும் அதிகமாக கிடைக்கும்ல, அதுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறான். இது போல தாங்க வாழ்க்கையில் நாம் தேடி போகும் பொருளை விட நம்மை தேடி வரும் பொருள் நமக்கு மிகவும் பொருத்தமானதாக இருக்கலாம். நாம் தேடி போகும் பொருள் நம்மை விட்டு தள்ளி போவதைப் போல ஒரு தோற்றம் உண்டு. ஆனால் அது உண்மை அல்ல. அந்த பொருளுக்கு ஏற்றவாறு நம்மை நாம் தகுதிப்படுத்தி கொள்ள தவறிவிடுகிறோம் என்பதே உண்மை. சில பேர் சொல்கிறாங்க, தனக்கு பொருத்தமான வேலை கிடைக்கல, நம்ம இப்படி ஆகியிருக்கலாம் அப்படி ஆகியிருக்கலாம், எனக்கு சிறந்த ஊதியம் கிடைக்கல, என்னோடய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, பலவாறு புலம்புறதை நம்ம காண்கிறோம். ஆனால் இது முற்றிலும் தவறான கண்ணோட்டங்க. அந்தந்த காலகட்டங்களில் தேவையான தகுதியை நாம் வளர்த்து கொள்ள தவறிவிடுகிறோம் என்பதே உண்மை. இன்றைய அலட்சியம் நாளைய ஏமாற்றம். காலத்தை நாம் வீணாக்கினால் காலம் நம்மை வீணாக்கி விடும் அல்லவா? எனவே காலத்தோடு இணைவோம், வளம் பெறுவோம். இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டமைக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.